இந்த வீடு வந்து ஒத்திக்கு வருது ரெண்டு பெட்ரூம் ஹால் கிச்சன் கார் பார்க்கிங்கோடு வந்துடும் வீடு கொஞ்சம் பெரிய வீடு தான் யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆயிட்டு கால் பண்ணுங்க ஓனர் நம்பர் தரப்படும் நீங்கள் டைரக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம் எந்த ஒரு மீடியேட்டர் சார்ஜும் கிடையாது ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட் ஒரு இந்தியன் டாய்லெட் இருக்குது ஒரு மாஸ்டர் பெட்ரூம் ஒரு சாதா பெட்ரூம் இருக்குது அது போக கார் பார்க்கிங் இருக்குது யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் கால் பண்ணுங்க வாசல் கிழக்கு பார்த்த வாசல் வீடு தனி வீடு தான் ஒத்தி அமௌண்ட்டு வந்து பத்து லட்சம் வரும் வீட்டோட லொக்கேஷன் வந்து மதுரை பழங்கானத்துக்கு பக்கத்தில் வரும் பைக்கரான்ற ஏரியா கிட்ட வீடு நீட்டான வீடு கிச்சனுக்கு பக்கத்துலேயே ஒரு சின்ன டைனிங் வந்துடும் ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட் ஒரு இந்தியன் டாய்லெட் இருக்குது வீட்டோட வாசல் கிழக்கு பத்த வாசல் ஒத்தி அமௌண்ட் வந்து பத்து லட்சம் தனி வீடு யாருக்கு விருப்பம் இருக்கோ உடனே தொடர்பு கொள்ளுங்கள் லீஸ் அமௌண்ட்டில் தனி வீடு இது ஒன்று தான் இருக்குது பதைக்கு தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க